தங்கம் விலை இன்றும் புதிய உச்சம் தொட்டிருப்பது நகை வாங்க திட்டமிட்டுள்ளவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பன்னாட்டு பொருளாதார சூழல் மற்றும் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உள்ளிட்ட காரணிகளால் தங்கம் விலையில் தொடர்ந்து ஏற்றம் காணப்படுகிறது. கடந்த வாரம் சனிக்கிழமை ஒரு பவுன் 66,880 ரூபாயாக இருந்தது. இதையடுத்து இந்த வார தொடக்கத்தில் இருந்து தங்கம் விலை மிக கடுமையாக உயர்ந்து வருகிறது. திங்கட்கிழமை 67,600 ரூபாய், செவ்வாய்க்கிழமை 68,080 ரூபாய் என புதிய உச்சங்களை தங்கம் விலை தொட்டது. நேற்று விலையில் மாற்றமின்றி காணப்பட்டது. இந்நிலையில் தங்கம் விலையில் இன்று பவுனுக்கு 400 ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 8,560 ரூபாய்க்கும் ஒரு பவுன் 68,480 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 4 நாட்களில் மட்டும் தங்கம் விலையில் பவுனுக்கு 1,600 ரூபாய் அதிகரித்திருப்பது நடுத்தர வர்க்க மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதே நேரம் வெள்ளி விலையில் கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் வெள்ளி 112 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி 1,12,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.